பலத்த மழையினால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. மூதூர் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தோப்பூர், சம்பூர் பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நில்வளா கங்கை, தல்கஹகடையேன பானதுகம பகுதியில் சிறு வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அந்த பகுதிகளை அண்மித்துள்ள மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அக்குரச கத்துவ வீதியின் புனிந்துவெல பகுதி வெள்ளத்தில் நிறைந்துள்ளது. மாலிம்பட திககொட வீதியின் வல்லத்தோட்ட பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் தல்கஹகொட நாரங்கல தாழ்நிலமும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. வலிகம கொக்மாதுவ பகுதியில் கொக்மாதுவ அருகில் மண்மேடொன்று நீர் சரிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. மாத்தறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் குறித்த வீதியில் விழுந்த மண்மேடு அகற்றப்பட்டது. மழையுடன் கூடிய வானிலையினால் கிங்ககையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. பத்தேகம நீர்மானியின் அளவு 2.85 மீட்டராக இன்று காலை பதிவானது. பலத்த மழையினால் வலஸ்முல்ல மகாயாயவில் சுமார் 60 ஏக்கர் நெற்பயிர் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. முருத்தவெல நீர்த்தேக்கத்தின் 5 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஊர்புக்கு ஆற்றுக்கு குறித்த நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.